ஊடக நண்பர்களுக்கும் மாலை வணக்கம். அரசு ஆய்வக நுட்புனர் சங்கத்தின் நீண்ட நாள் கோரிக்கையின் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தப்படுகிறது. மருத்துவர், செவிலியர், மருந்தாளுநர் போன்ற அனைத்து பணியாளர்களுக்கும் இரண்டு மற்றும் நான்கு கட்ட பதவி உயர்வு இருக்கும் நிலையில் ஆய்வக நுட்புணர்களுக்கு மட்டும் ஒரு கட்ட பதவி உயர்வு மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. ஆய்வக நுட்புணர்களின் இரண்டாம் கட்ட பதவி உயர்வு பணியிடமான தலைமை ஆய்வக நுட்பண அலுவலர் பணியிடங்களை விரைவாக உருவாக்கி நிரப்பிட கேட்டுக்கொள்கிறோம். காலமுறை ஊதியத்தில் நேரடி நியமன நேரடி நியமனத்தில் நியமிப்பதற்காக மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் கடந்த மாதம் வெளியிட்டுள்ள எம்ஆர்பி நோட்டிபிகேஷனில் வெயிட்டேஜ் முறையை ரத்து செய்துவிட்டு மாணவர்களுக்கு பயன்பெறும் வகையில் எழுத்து தேர்வை அமுல்படுத்த வேண்டும் எனவும் இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். கல்வி தகுதியினை பிஎஸ்சி எம்எல்டி பார் டிஎம்எல்டி என நிர்ணயம் செய்திடுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். அத்தியாவசிய பணியிடமான இரத்த வங்கிகளில் காலமுறை ஊதியத்தில் புதிய பணியிடங்களை உருவாக்கிட கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளவு பேர் இருக்காங்க, எங்கெங்கெல்லாம்?
அதாவது ஆய்வக நுட்புணர்களின் பணியானது அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் அரசு தலைமை மருத்துவமனை மற்றும் மருத்துவமனைகளில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை ஆகியவைகளில் வந்து ஆய்வக நுட்புணர் பணியிடங்கள் வந்து இருக்கு. இன்னைக்கு அதுல புதிய புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள பதினோரு மருத்துவக் கல்லூரி உட்பட வேலூர், தேனி ஆகிய மருத்துவக் கல்லூரிகளில் காலமுறை ஊதியத்தில் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் தொகுப்பூதியத்தில் நிரப்பப்படுறதால பணிகள் வந்து தொய்வு ஏற்படுது. அரசாங்கம் இதை கவனத்தில் கொண்டு உடனடியாக காலமுறை ஊதியத்தில் பணியாளர்களை நியமிக்க வேண்டும்.
இந்த ஒரு லட்சம் பதவி உயர்வுனா என்ன மாதிரி?
அதாவது அனைத்து பணியாளர்களுக்குமே, மொத்த அரசாங்கத்தில் உள்ள அரசு பணியாளர் அனைவருக்குமே இது பணிமூப்பு அடிப்படையில இரண்டு கட்ட அல்லது மூன்று கட்ட பணி பதவி உயர்வு வழங்கப்படுது. உதாரணமாக மருத்துவர்களுக்கு assistant professor, associate professor, professor, H O D ஆகிய நான்கு கட்ட பதவி உயர்வு வருது. அதே மாதிரி பார்மசிக்கு Pharmacist, chief pharmacist, M S O medical store officer அப்படிங்கிற மூன்று கட்ட பதவி உயர்வு இருக்கு. ஆய்வு நுட்பனர் நிலை ரெண்டுக்கு மட்டும்தான், நிலை ஒண்ணுங்கிற ஒரே ஒரு பதவி உயர்வு தான் இருக்கு. அதை வந்து நாங்க அடுத்த கட்ட பதவி உயர்வா கிட்டத்தட்ட ஒரு ஆறு எட்டு வருஷமாக அரசாங்கத்தோட தொடர்ச்சியா அதை வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். அது தொடர்பா வழக்கு ஒண்ணு போட்டோம். அரசாங்கம் பரிசீலிக்கணும்னு சொல்லி வழக்குல உத்தரவு வந்தது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலிருந்து. இது வரைக்கும் அதை பத்தி பரிசீலனை பண்ணாம அந்த பணியிடங்கள் உருவாக்கப்படாமலும் இருந்து வருகிறது. எனவே எங்களுக்கான இரண்டாம் கட்ட பதவி உயர்வு முற்றிலும் மறுக்கப்பட்டு வருகிறது.
எவ்வளவு பேர் சார் டோட்டலா இருக்காங்க? எவ்வளவு பேர் மொத்தம் இருக்காங்க? ஆயிரம் எவ்வளவு பேர்?
சர்வீஸ்ல கேக்குறீங்களா சார்? வேலை இல்லாம சர்வீஸ்ல
பணியிடங்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க? புதுசா எவ்வளவு பேர் தேவை?
மொத்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவமனைகளில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு மருத்துவ ஆய்வு நுட்பனர்கள் இருக்கிறாங்க. இந்த எண்ணிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு உள் மற்றும் புற நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப உருவாக்கப்பட்டது. இப்ப வந்து பேஷண்ட் உள் மற்றும் வெளிநோயாளிகளின் எண்ணிக்கை வந்து அதிகமா உருவாக்கப்ப வந்துகிட்டு இருக்கிறதுனால அதற்கு தகுந்த பணியிடங்கள் உருவாக்கப்படல. எனவே நாங்க அரசுக்கு பல முறை அதன் மீது கோரிக்கை வைத்திருக்கிறோம். மற்றும் இருபத்தி நாலு மணி நேரமும் இப்போ மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, ஆய்வகங்களும் செயல்படுது. அதற்கு தகுந்த பணியிடங்களும் உருவாக்கப்படாம ஏற்கனவே பணியில் உள்ள ப பணியாளர்களை வைத்து இருபத்தி நாலு மணி நேரம் இது பயன்படுத்துறதுனால பணியாளர்களுக்கு பணிச்சுமை ஏற்படுது. முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பயிற்சி பெற்ற மாணவர்கள் வந்து காலமுறை ஊதியத்திற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து பணி வழங்கணும். நம்ம வந்து நிறைய வாட்டி கோரிக்கை வச்சிருக்கோம். அரசு தொகுப்பூதியத்துல வழங்குறதுலயே குறிக்கோளா இருக்காங்க. இதை அரசு அட்லீஸ்ட் கருத்தில் கொண்டு உடனடியாக காலமுறை ஊதியத்துல வந்து பணியிடங்கள் நிரப்பப்படணும்.
இது தொடர்பா துறை கிட்ட கேட்ட போது துறை அதிகாரிகள் என்ன சொல்றாங்க உங்களோட கோரிக்கை?
அனைத்து கோரிக்கைகளும் தொடர்பாக சுகாதாரத்துறை உயர்திரு சுகாதாரத்துறை முதன்மை செயலாளர் அவர்களும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர்களும் இயக்குநர்களும் நாம் வந்து முறையிடும் பொழுது பைனான்ஸ்ல சில இது பிரச்சனைகள் இருக்கிறதுனால உடனடியாக காலமுறை ஊதியத்துல எங்களால பணியிடங்கள் உருவாக்கப்பட முடியல. அதனால தொகுப்பூதியத்துல வந்து ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரிகளிலும் மற்றும் வந்து மருத்துவமனைகளிலும் காலமுறை ஊதியத்துக்கு பதிலாக தொகுப்பூதியத்தில் நாங்க நியமிக்கிறோம், வருங்காலங்களில் நியமிப்போம்னு சொல்றாங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்றும் காலமுறை ஊதியத்தில் எந்த ஒரு பணியிடமும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் அரசு தலைமை மருத்துவமனைகளிலும் நிரப்பப்படவில்லை.
இந்த கோரிக்கையை வலியுறுத்தி ஏற்கனவே போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கீங்களா? அதுக்கப்புறம் அடுத்த என்ன என்ன பண்ண போறீங்க?
ஏற்கனவே நாங்க அரசாணை இருநூத்தி அறுபத்தி ரெண்டு ரத்து பண்ணணும், இரண்டாம் கட்ட பதவி உயர்வு பணியிடத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு கடந்த அக்டோபர் மாதம் ராஜரத்ன ஸ்டேடியம் அருகில வந்து ஒரு உண்ணாவிரதத்தை வந்து நம்ம நடத்தினோம். அந்த உண்ணாவிரதத்துக்கு அப்புறமும் அரசு வந்து எந்தவித இதையும் முன்னேற்பாடு செய்யவில்லை. அதனால அரசுக்கு எதிராக மாணவர்கள் இருவர் சேர்ந்து அரசாணை இருநூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். சங்கத்தின் சார்பாகவும் ஒரு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தொடர்ந்துள்ளது. அதன் மூலம் கிடைக்க நல்ல பதில் கிடைக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக செயற்குழுவை கூட்டி போராட்டங்கள் தொடர்பாக முடிவெடுக்கப்படும்.